வணக்கம் அன்பு Jesus Talks TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது ஒரு அருமையான பால் காய்ச்சும் விழாதான். கோயம்புத்தூரில் இருக்கும் என் தங்கை உஷா அவர்களின் புதிய வீடு கோயம்புத்தூர் செல்வபுரம் அருகில் சேரன் நகரில் கட்டப்பட்டு கடந்த பதினான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஒன்பது மணி அளவில் கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ ஆலய குருவானவர் தலைமையில் எனது தங்கையின் மாமனார் திரு தங்கராஜ் அவர்கள் ரிப்பன் வெட்டி இந்த புதிய இல்லத்தின் பால்காய்ச்சும் விழாவை தொடங்கி வைத்தார். அத்துடன் இந்த வீட்டின் பெயர் போர்டையும் திறந்து வைத்தார். அந்த நிகழ்ச்சியை தான் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கிறோம். பதிமூன்றாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணி அளவில் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸில் நானும் என்னுடைய இரண்டு தங்கைகளும் கிளம்பினோம். மறுநாள் காலை, அதாவது பதினான்கு இரண்டு இருபத்தி ஆறு காலை ஏழு பதினைஞ்சு மணி அளவில் கோயம்புத்தூர் ரயில்வே நிலையத்தில் சென்றடைந்தோம். அங்கிருந்து தங்கையின் பழைய வீட்டுக்கு சென்று குளித்து துணி மாற்றிவிட்டு நாம் சேரன் நகரில் தங்கை கட்டியிருக்கின்ற புது வீட்டை பார்ப்பதற்காக நாம் அங்கிருந்து கார் மூலமாக சேரன் நகரை வந்தடைந்தோம். ஒரு ஐந்து நிமிட தூரத்தில் தான் பழைய வீட்டிலிருந்து புது வீடு இருக்கிறது. இதோ இந்த பகுதி தான் சேரன் நகர். கோயம்புத்தூரில் தற்போது மிகவும் பிரம்மாண்ட வளர்ச்சியடைந்த ஒரு பகுதி. அந்த பகுதியில் இதோ இந்த இடத்தில்தான் புது வீட்டை கட்டியுள்ளார்கள். இனி சிஎஸ்ஐ ஆலயத்திலிருந்து குருவானவர்கள் வந்தவுடன் இந்த புது வீட்டு பால்காய்ச்சும் விழா சிறப்பாக நடைபெறும். அதுவரை தொடர்ந்து இசையுடன் பாருங்கள். வீட்டிற்கு முன்பே சேரில் உட்கார்ந்திருப்பவர் தான் என்னுடைய அத்தான் திரு ஜான்சன் அவர்கள். வந்தவர்களை வரவேற்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் அங்கு சென்ற நேரம் சரியாக ஒன்பது மணி.
இன்ஜினியர் வராரா?
இப்போது நாம் குருவானவர் வருவதற்கு முன்பதாக வீட்டை ஒரு முறை சுற்றி வந்து விடுவோம். இதுதான் வீட்டின் உள்ளே நுழைந்தவுடன் இருக்கின்ற ஹால். மிக அற்புதமான அழகு வண்ணங்களால் இந்த ஹாலானது மிக சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒட்டி இரண்டு பெட்ரூம்கள், இரண்டு பெட்ரூமுமே மிக சிறப்பாக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அழகாகவும் அருமையாகவும் இருக்கின்றது. பெட்ரூமில் அமைக்கப்பட்டுள்ள கபோர்டுகள் மிகவும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மிகவும் அழகாகவும் இருந்தது. அறையின் வண்ணத்திற்கும் கபோர்ட் வண்ணத்திற்கும் அழகாக ஒற்றுமையாக வடிவமைத்திருந்தார்கள். கதவும் மிகவும் அருமையாக வடிவமைக்கப்பட்டிருந்தது.
எனது விழியில் உனது பார்வை எனது நான்.
இப்போது பார்த்து கொண்டிருப்பது கிச்சன், அதாவது சமையலறை. சமையலறையும் மிகவும் அருமையாக இருந்தது.
உனது மொழிகள் எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா.
பால் காய்ச்சும் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்வதில் என் தங்கை உஷா ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
எனது விழியில் உனது பார்வை, எனது நாவில் உனது மொழிகள், எனது நெஞ்சில் உனது கனவு இறைவா. உனது வழியில் எனது பயணம், உனது வார்த்தை எனது வாழ்வு, உனது வாழ்க்கை எனது வழிகள் தலைவா. உனது வாழ்க்கை எனது வழிகள் தலைவா. எனது விழியில் உனது பார்வை,
முதல் மாடியில் ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் இருக்கின்றது.
எனது நாவில் உனது மொழிகள், எனது நெஞ்சில் உனது கனவு
அதை வீடியோ எடுக்கத்தான் மாடிக்கு சென்று கொண்டிருக்கின்றேன் என் இரண்டு தங்கைகளுடன். இதுதான் மாடியிலிருந்து வெளிப்புறம் பார்க்கின்ற வியூ. அனைத்து பகுதிகளுமே வீடு வந்துவிட்டது. இந்த ஒரு இடம்தான் காலி மனையாக இருந்தது. இப்போது இந்த இடத்திலும் வீடு அமைக்கப்பட்டு பால் காய்ச்சி விழா இன்று நடைபெற இருக்கின்றது.
இறைவா.
ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் என்று அருமையாக வடிவமைத்திருக்கிறார்கள். இப்போது பார்த்து கொண்டிருப்பவர்கள் என் தங்கை சாந்தி மற்றும் ஜெய் சுபாராணி அவர்கள்தான் இந்த பீரோவை திறந்து காமிக்கிறார்கள். அந்த கலர் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள், அழகாக இருக்கிறது என்று நினைக்கின்றேன். அதன் பக்கத்தில் இன்னொரு ஹால் இருக்கின்றது. ஹாலிலிருந்து நாம் வெளியே மொட்டை மாடிக்கு செல்ல முடியும். மூன்றாவது மாடிக்கு செல்வதற்காகவும் படிக்கட்டுகள் வைத்திருக்கின்றார்கள். பின்னர் தேவைப்பட்டால் இன்னொரு பெட்ரூம் அமைப்பதற்கான இட வசதியும் மேலே இருக்கின்றது. இப்போது முழுவதுமாக வீட்டை நாம் சுற்றி பார்த்து விட்டோம். இனி குருவானவர் வந்து பாடல் பாடி ஜபித்து இந்த புதிய வீட்டை திறந்து வைப்பார்கள். இவர்கள் இணைந்திருக்கின்ற கோயம்புத்தூர் சிஎஸ்ஐ ஆலயத்தில் இந்த நாளில் வேறு பல சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற இருப்பதால் இந்த பால்காய்ச்சும் விழாவிற்கு பெங்களூரிலிருந்து சிறப்பு குருவானவர் அவர்கள் இங்கே வந்திருந்தார்கள்.
உனது நினைவில் நாளும் வளர்ந்த நிறை
இதோ ஆலயத்திலிருந்து குருவானவர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களை எனது தங்கையும் எனது அத்தானும் மற்றும் அவருடைய பிள்ளைகளும் இணைந்து அழைத்து வருகின்றார்கள்.
உனது உருவில் நானும் கலந்தேன் தலைவா. உனது நினைவில் நாளும் வளர்ந்தேன் இறைவா. உனது உருவில் நானும் கலந்தேன் தலைவா. உனது உறவில் என்னை இழந்து உனது உணர்வை என்னில் கரைத்து, உனது உறவில் என்னை இழந்து உனது உணர்வை என்னில் கரைத்து, உனது நினைவில் வாழ செய்தாய் தலைவா. உனது நினைவில்.
புது வீட்டை திறக்கும் விழாவில் என்னுடைய அத்தான், அவருடைய அப்பா, அவருடைய அம்மா மற்றும் என் தங்கை, என் தங்கையின் பிள்ளைகள் மற்றும் குருவானவர் மற்றும் குருவானவரின் உதவியாளர்கள் என அனைவரும் வீட்டிற்கு முன்பாக ரிப்பன் கட்டியிருப்பதற்கு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். பாடல் பாடி ஜெபம் முடிந்தவுடன் இந்த ரிப்பனை கட் செய்து இந்த வீட்டை பால்காய்ச்சும் விழாவிற்காக திறந்து வைப்பவர்கள் எனது அத்தானின் அப்பா திரு தங்கராஜ் அவர்கள்.
அவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. நீங்கள் அதிகாலையிலே எழுந்து நேரம் பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது விருதா. அவரே தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை அளிக்கிறார். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். பால வயதின் குமாரர் வல்லவர் கையில் உள்ள நீ தந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். மகிழ்வான நாளிலே குடும்பமாய் உற்றாராய் உறவினர்களாய் நாங்கள் ஒன்றிணைந்து இந்த புதிய இல்லத்தில் குடிபுகவும் அருமை குடும்பத்தின் மக்கள் தங்கள் வாழ்வின் தேவைக்காக தங்கள் கனவுகளை இல்லமாய் கட்டி முடிக்க நீர் அருள் புரிந்திருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த இல்லத்தை பிதா குமாரன் பரிசுத்தாவியின் திருப்பெயரினால் நாங்கள் ஆசீர்வதித்து மங்களப்படைப்பு செய்கிறோம். ஆண்டவரே, இந்த இல்லம் உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட இல்லமாய் அமைந்திடவும் இந்த வேண்டுகிறோம் எங்கள் அன்பு நல்ல ஆண்டவரே. ஆமென்.
இப்போது குருவானவர் பாடல் பாடி ஜபித்து முடித்து விட்டார். இதோ புத்தம் புதிய இந்த வீடானது இப்போது எனது தங்கை உஷாவின் மாமனார் அவர்களின் திரு கரங்களால் திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. பார்க்கின்ற அனைவரும் வாழ்த்துங்கள்.
பிதா குமாரன் பரிசுத்தாவியின் திருப்பெயரினால் இந்த இல்லத்தை ஆண்டவரின் திருப்பெயர் மாட்சியோடு மங்களப்படைப்பு செய்கிறோம். ஆண்டவரின் அருள் எப்பொழுதும் இந்த இல்லத்தோடும் இல்லத்தின் மக்களோடும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.
தொடர்ந்து இல்லத்தின் பெயர் பலகையும் எனது தங்கையின் மாமனார் அவர்கள் தங்களது திரு கரங்களால் திறந்து வைத்து அந்த பெயரை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார்கள். ஏனென்றால் அவரின் பெயரால் தான் இந்த இல்லம் அமைந்திருக்கிறது. தங்கராஜ் இல்லம். நீங்களும் பாருங்கள், வாழ்த்துங்கள். தொடர்ந்து குருவானார் அவர்கள் பாடல் பாடி அனைத்து அறைகளுக்கும் சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து இசையோடு பாருங்கள்.
கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்துக்கே, ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்துக்கே. தாய் மறந்தாலும் நான் மறவேன், தேற்றோ நான் வேற்றுவிடேன். என்றுரைக்க நம்மை தேற்றுகிறார் என்றும் வாக்கு மாறிடாரே, என்றும் வாக்கு மாறிடாரே. ஜெய கிறிஸ்து போல் சொல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.
சந்தன கிண்ணத்தை ஏந்தி வந்து கொண்டிருப்பவர் தான் என்னுடைய தங்கை உஷாவின் மகள் ஜெனி அவர்கள்.
ஓ ஆண்டவனே, உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, எங்க ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு.
ஓ ஆண்டவனே உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு. பாட சலிக்கவில்லை பாட்டும் மறக்கவில்லை, பாட சலிக்கவில்லை பாட்டும் மறக்கவில்லை. ஐயாவே உன்னை விட்டா ஆதரவா யாரும் இல்ல, எங்க ஐயாவே உன்னை விட்டா ஆதரவா யாரும் இல்ல. ஓ ஆண்டவனே உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, எங்க ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு.
ஆசீர்வாதத்தினாலும் உம்முடைய வழிநடத்துதலினாலும் அழகாக இந்த இல்லத்தை கட்டி முடிப்பதற்கு நீ அருள் பாராட்டும்படி நன்றி செலுத்துகிறோம்.
துதிக்கு பாடிட பாத்திரமே, துக்கதன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்திரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் துயா துதி காட்டிடுவோம் நன்றியாலுள்ளமே. சாதித்து அவருடைய சமத்தை நாடின யாக்கோபு என்னும் சன்னதி. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராமே. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள்.
தொடர்ந்து ஜபித்து குருவானவர் அவர்கள் இந்த பால்காய்ச்சும் விழா நடத்தும் எனது தங்கை குடும்பத்திற்கு சில அறிவுரைகளை கூறி ஜபித்து இந்த பால்காய்ச்சும் விழாவை தொடங்கி வைத்தார். பால்காய்ச்சும் விழா, அதாவது பால் பொங்கும் விழா முடிந்தவுடன் காலை உணவாக பொங்கல் மற்றும் கேசரி, இட்லி, வடை போன்றவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து மதியம் வரும் அனைத்து விருந்தினர்களுக்கும் chicken biryani, chicken sixty five, ice cream போன்ற உணவு வகைகளும் அருகில் உள்ள செல்வபுரம் வியாபாரிகள் சங்க மண்டபத்தில் வைத்து வழங்கப்பட இருக்கின்றது. அந்த மண்டபம் இந்த வீட்டிற்கு நேர் எதிரில் அமைந்துள்ளது.
ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த இடத்துல நாங்கள் ஒன்று கூடி வர உதவி செய்து அதுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரம். அன்பின் ஆண்டவரே, வீடு இல்லாத வீடு வாசல் உங்களுக்கு வாசல் இருக்கிற வாழ்க்கையில ஆண்டவரே, இந்த இல்லத்தை இடத்தை வாங்கவும் இதை கட்டி இதை நாம்.
இப்போது புதுமனை புகுவிழாவில் கலந்து கொள்ள என்னுடைய அக்கா கீதா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் காரில்.
சத்தியத்தின் போதகரே, சகலத்துக்கும் நாயகரே, கேட்கும் முன்னே சுகமளிக்கும் இரக்கமுள்ள ஜீவகரே, என்ன
பால் காய்ச்சும் விழாவை என்னுடைய தங்கை மகள்கள் ஜெனி மற்றும் பிரியா இருவரும் இணைந்து பால் காய்ச்சும் ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பால் பொங்கி வந்தவுடன் இந்த பால் காய்ச்சும் விழா சிறப்பாக நிறைவு பெறும்.
உள்ளங்கையில் தொட்டு வைத்த இறைவன் அல்லவா, என்னை தாயின் வயிற்றில் தெரிந்து கொண்ட தெய்வம் அல்லவா, என்னை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே பிள்ளை அல்லவா, நானும் பிள்ளை அல்லவா, உங்க பிள்ளை அல்லவா.
அதனைத் தொடர்ந்து காலை உணவானது நடைபெற ஆரம்பிக்கும்.
ஓ ஆண்டவனே, உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, எங்க ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு. பாட சலிக்கவில்லை பாட்டும் மறக்கவில்லை, பாட சலிக்கவில்லை பாட்டும் மறக்கவில்லை. ஐயாவே உன்னை விட்டா ஆதரவா யாரும் இல்ல, எங்க ஐயாவே உன்னை விட்டா ஆதரவா யாரும் இல்ல.
பால் காய்ந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருப்பதுதான் எனது தங்கை மகன் பிரிட்டோ.
உயிர்த்தெழுந்த மீட்பரே உங்க நாமம் போற்றுகிறோம், உலக மக்கள் நடுவினிலே உங்க புகழ சொல்லுகிறோம். எங்க இதயத்தில வாழும் தெய்வம் நீங்க தானையா, எங்களை இரவும் பகலும் பாதுகாக்கும் தெய்வம் தானையா, எங்களை காத்தருளும் கர்த்தரே பிள்ளை அல்லவா, நாங்கள் பிள்ளை அல்லவா, உங்க பிள்ளை அல்லவா.
இப்போது அமர்ந்து விழாவை ரசித்துக் கொண்டிருப்பவர் என்னுடைய அக்கா மகன் ஜெரீஸ் அவர்கள்.
ஓ ஆண்டவனே, உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, எங்க ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு. ஓ ஆண்டவனே, உன்னை எண்ணி நாங்க படிச்ச பாட்டு, ராசாவே உன்னை எண்ணி நாளும் படிக்கும் பாட்டு. பாட சலிக்கவில்லை பாட்டும் மறக்கவில்லை, பாட சலிக்கவில்லை பாட்டும் மறக்கவில்லை. ஐயாவே உன்னை விட்டா.
காலை உணவை பத்து மணிக்கு சாப்பிட்டுவிட்டு மீண்டும் பன்னிரெண்டு முப்பது மணி வரை உறவினர்களோடு இணைந்து அந்த வீட்டிலேயே உட்கார்ந்திருந்து பேசிக்கொண்டிருந்தோம். அதன் பிறகு மதிய உணவாக பிரியாணியை சரியாக ஒன்றரை மணி அளவில் மீண்டும் இதே மண்டபத்திற்கு வந்து வந்து சாப்பிட்டு விட்டு வீடு திரும்பினோம்.
ஆதரவா யாரும் இல்ல எங்க ஐயாவ ஒன்ன விட்டா ஆதரவா யாரும் இல்ல.
தொடர்ந்து பால்காய்ச்சும் விழாவில் கலந்து கொள்ள வரும் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் பக்கத்து வீட்டு சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் வரவேற்று ஒரு வரவேற்பு ஜூஸ் ஒன்று கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிப்பதற்காக கூடங்குளத்திலிருந்து என்னுடைய அத்தான் திரு பொன்ராஜ் உதவி காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் வந்திருந்து சிறப்பித்தார்கள். மிக விரைவில் காவல்துறை ஆய்வாளராக பதவி உயர்வு பெற நம்முடைய Jesus TV வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறது.
Don't wanna sleep in, cause I got something to prove.
இப்போது பேசிக் கொண்டிருப்பவர்கள் இரண்டு அத்தான் தங்கைகள்.
I gotta
தொடர்ந்து விழாவை சிறப்பிக்க என்னுடைய அத்தை மகன் சுரேஷ் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் என்னுடைய அத்தை மகள் ஜெயந்தி, அவருடைய கணவர், அவருடைய மகள் என அனைவரும் கோயம்புத்தூரில் தான் இவர்கள் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do.
அவர்கள் வந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
Well, I'ma make hella
தொடர்ந்து இந்த பால்காய்ச்சும் விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருப்பவர்கள் நாகர்கோவிலிருந்து என்னுடைய அண்ணி இந்திரா அவர்கள், அவருடைய மகன் ஸ்மித் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகள் என வருகை தந்து சிறப்பித்தார்கள்.
sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tat up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these
தொடர்ந்து விழாவை சிறப்பிக்க வந்திருப்பவர்கள் என்னுடைய அக்கா மகள் லெனிஷா, அவருடைய கணவர் மற்றும் மகன் என அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money turn this life into something that you could never own.
இரண்டு அத்தான்களும் இணைந்து பேசிக் கொண்டிருக்கின்ற காட்சி. எனது தங்கை மகன் பிரிட்டோவின் நண்பர்கள் மற்றும் மகள் பிரியா மற்றும் ஜெனியின் நண்பர்கள் மற்றும் எனது அத்தான் மற்றும் உஷா அவர்களின் உறவினர்கள் என அனைவரும் வந்து இந்த பால்காய்ச்சும் விழாவை மிகவும் சிறப்பித்து தந்தார்கள். அனைவருக்கும் நமது Jesus Talks TV சார்பாக வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வோம். இப்போது மதிய விருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிக்கன் பிரியாணி மற்றும் சாதம், ரைஸ், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மற்றும் ஐஸ்கிரீம் என அருமையான மதிய உணவானது சிறப்பாக இருந்தது. அருமையான டேஸ்டுடன் கோயம்புத்தூர் தாட்சா ஒன்றை சிக்கன் பிரியாணிக்கு சைடிஷாக பரிமாறினார்கள். மிக சிறப்பாக இருந்தது.
சின்ன பட்டாளம் ஆனால் சிறந்த பட்டாளம், சிறிய பட்டாளம் ஆனால்.
நாமும் சாப்பிட்டுவிட்டு ஒரு மூன்று மணி அளவில் உஷாவின் பழைய வீட்டிற்கு வந்து சற்று ஓய்வெடுத்துவிட்டு மாலை ஏழு முப்பது மணி அளவில் கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸில் நாகர்கோவில் திரும்பினேன். செகண்ட் கிளாஸ் ஏசியில் அருமையான ஒரு தூக்கம். அதிகாலை நான்கு நாற்பது மணி அளவில் நாகர்கோவில் சந்திப்பு வந்தடைந்தோம். பின் வடசேரி சென்று மீண்டும் காலை பத்து மணிக்கு கூடங்குளம் திரும்பினேன். என்ன நேயர்களே, இந்த கோயம்புத்தூர் என் தங்கை உஷா அவர்களின் புதிய வீடு பால்காய்ச்சும் விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது ஜீசஸ் டாக்ஸ் டிவிக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கிறிஸ்தவ பிளாக்கோடு சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், Jesus Talks TV, Kudankulam. நன்றி, நல்வணக்கம்.